வணக்கம். இலங்கையில் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசு இலங்கையில் மிக வேகமாக பல்வேறு மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்துக்கு மக்களும் ஒத்துழைக்கின்றார்கள் என்பதுதான் முக்கியமான விடயம். முக்கியமாக அவர்கள் எடுத்துக்கொண்ட விடயங்களில் முதலாவது விடயம் ஊழல் ஒழிப்பு என்பது. ஊழல் ஒழிப்பு இலங்கையை பொறுத்தவரை மட்டுமல்ல, தென்னாசியா என்ற அரசியலை பொறுத்தவரையும் ஒரு மிக முக்கியமான விடயம். இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இன்னும் பல நாடுகளில் ஊழல் அதிகப்பட்டிருக்கின்றது. அந்த நிலையில் ஆட்சியை நோக்கி வேகமாக அரச யந்திரம் செயல்பட முடியாத தடைகள் எல்லாம் போடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த ஊழலை இல்லாமல் செய்து ஒரு நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தி ஒரு நேர்மையான ஆட்சியை கொண்டு வந்திருக்கின்றது இந்த அரசு. அதற்காக அநேகமான எல்லா மக்களும் கூடுதலாக அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். அடுத்த விடயம் போதைப் பொருள் ஒழிப்பு என்பது. போதைப் பொருள் என்பது அதுவும் தென்னாசியாவில் எல்லா நாடுகளிலுமே பரந்திருக்கின்றது. எல்லா நாடுகளிலுமே அது சம்பந்தமாக பேசப்படுகிறது. ஆனால் எங்கிருந்து வருகிறது, அதன் மூலம் எது என்பது பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதன் மூலம் இன்னும் அறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இலங்கையில் அது மிக வேகமாக செயல்படுகிறது. மிக வேகமாக அதுக்கான தடைகள் இந்த அரசாங்கத்தினால் மிக நேர்மையாகவும் துணிச்சலாகவும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது பாதாள உலக கோஷ்டிகள் என்று சொல்லப்படுகின்ற துபாய், மலேசியா போன்ற பல்வேறு இடங்களிலும், இந்தோனேசியா போன்ற பல்வேறு இடங்களிலும் இருந்து செயல்படுத்தப்பட்டது. இப்பொழுது மிகப்பெரிய அளவில் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கின்றது. இந்த ரெண்டு முக்கியமான விடயங்களை தாண்டி வீடமைப்பு விடயத்திலும் இந்த அரசு மிக வேகமாக முன்னெடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இருந்த அரசுகளால் செய்யப்பட்ட, ஆரம்பிக்கப்பட்ட வீடமைப்பு திட்டங்கள் இடநடுவில் நிதியின்மை காரணமாக நிறுத்தப்பட்ட இடங்களையும் கூட மீண்டும் புனரமைப்பதற்கான வேலைகள் நடைபெறுகின்றன. அதே நேரத்தில் புதிதாக வீடுகளும் கட்டப்படுவதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு வேலைகள் நடைபெறுகின்றன எல்லா இடங்களிலும் இலங்கை முழுவதும். அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த ஜனாதிபதியும் வீடமைப்பு திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார், யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தொகுதியைச் சேர்ந்த மீசாலையில். இவ்வாறு பல்வேறு விடயங்கள் மிக வேகமாக இந்த அரசாங்கத்தால் நடைபெறுகின்ற நேரத்தில் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண விஜயம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த யாழ்ப்பாண விஜயத்தின் பொழுது மக்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஜனாதிபதியை இவ்வளவு ஆவலுடன் வரவேற்ற ஒரு நிகழ்வு என்பது அண்மைக்கால வரலாற்றில் இலங்கையில் இல்லை என்றே சொல்லலாம்.
70ஆம் ஆண்டுக்கு பின்பு இவ்வாறு ஒரு ஜனாதிபதிக்கு மக்கள் திரண்டு வரவேற்பு அளிப்பது என்பது சாத்தியமே இல்லாத விடயம் என்றுதான் எல்லோராலும் பார்க்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது சாத்தியமாகி இருக்கின்றது. இது யாழ்ப்பாண மக்களின் மனநிலையை பொறுத்தது. யாழ்ப்பாண மக்களை பொறுத்தவரை 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை நேரடியாகவே NPPக்கு தெரிவு செய்திருக்கிறார்கள். இப்பொழுது மாகாண சபை தேர்தல் வருவதற்காக அறிகுறிகள் இருக்கின்றன. அதற்கிடையில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலும் தனியாகவே பல்வேறு இடங்களில் அவர்களது உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது இன்னொரு முக்கியமான பார்க்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் இதுவரை காலமும் இருந்த அரசாங்க கட்சிகள் ஏதாவது ஒரு தமிழ் கட்சிகளுடன் இணைந்துதான் இந்த வெற்றிகளை பெற்றிருக்கின்றதை ஒழிய தனியாக பெற்றதில்லை. ஆனால் இவர்கள் தனியாக தாங்களே பெற்றிருக்கின்றார்கள் அந்த வெற்றிகளை. அது இவர்களுக்கு இன்னும் உற்சாகத்தை கொடுக்கின்றது. மேலும் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளையும் வேலை செய்வதற்கான ஆர்வங்களையும் அவர்களுக்கு அதிகரிக்கின்றது. இது எல்லாமே இந்த அரசை தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் ஆதரிக்கின்றார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்றது. இதற்கு எதிராக தமிழ் எதிர்க்கட்சிகளும் சிங்கள எதிர்க்கட்சிகளும் எல்லா எதிர்க்கட்சிகளுமே பல்வேறு விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றன ஒழிய ஒன்றும் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய மாதிரி இல்லை. அண்மையில் யாழ்ப்பாணம் வந்து சென்ற அனுரகுமார திசநாயக்காவுக்கு எதிராக தமிழரசு கட்சியின் தலைவர் திரு CVK Sivagnanam அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். தங்களது கட்சிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் பேசி குத்தி முறிய வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்குள் ஒரு பிரச்சனை இருக்கின்றது, அந்த கட்சி கேள்விக்குள்ளாகிறது என்ற பிரச்சனையை மற்ற கட்சி வெளியிலே சொல்லுவதன் மூலம்தான் அவர்கள் தங்களது ஆதரவுகளை பெற முடியும். அது இயல்பானது. ஆகவே உங்கள் கட்சிக்குள் உள்ள பிரச்சனைகளை நீங்களே சரி செய்து உங்கள் கட்சியை வலிமையாக வைத்திருப்பதை விடுத்து உங்கள் கட்சியை பற்றி மற்றவர்கள் பேச வேண்டாம் என்று சொல்வது நகைப்புக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு கூறுவது தமிழரசு கட்சிக்கு ஏற்றது அல்ல. தமிழரசு கட்சி தெளிவாக செயல்பட வேண்டும். தமிழரசு கட்சி தெளிவாக செயல்படுவதற்கு அந்த கட்சிக்குள் நடந்த தேர்தல் தான் காரணம். தலைவர் தெரிவு என்பது ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்கிறோம் என்று புறப்பட்டு கடைசியில் கட்சியை உடைத்து வைத்திருக்கின்றார்கள். அடுத்த தேர்தல் வரப்போகின்றது, மாகாண சபை தேர்தல். தமிழரசு கட்சி என்ன நிலை எடுக்கும், எவ்வாறு செயல்படும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்ற தமிழ் கட்சிகளும் அந்த கட்சியுடன் இணைந்து செயல்படுமா, என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தமிழ் கட்சிகளுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்பதையும் வருகின்ற மாகாண சபை தேர்தல் தான் முடிவு செய்யும். இவ்வாறான ஒரு சூழலில் சிறிய சிறிய குற்றச்சாட்டுகளை வைத்து கல்வி மறுசீரமைப்பில் ஏற்பட்ட ஒரு தவறு மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா பாராளுமன்ற யாழ்ப்பாணத்தில் பேசுகின்ற பொழுது தென்னிலங்கையிலிருந்து பல முக்கியமான விகாரைகளை தாண்டி வடபகுதி விகாரைக்கு வருவது என்பது இனவாத ரீதியானது என்ற கருத்துப்பட பேசியிருப்பது என்பது அவரது பேச்சில் அவரது சறுக்கல் என்றுதான் சொல்ல வேண்டும். அது நிச்சயமாக வருகின்ற சிங்கள மக்கள் இனவாதிகள் என்கிற ஒரு கருத்தை தமிழ் மக்கள் மத்தியில் உருவாக்கிவிட்டால் அது வேறு விதமான விளைவுகளை கொண்டு வரும் என்பது முக்கியமான ஒன்று. ஆகவே அந்த இடத்தில் அவர் தவறுகளைத்திருக்கின்றார் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே அந்த தவறுகளை இனிமேலும் விடாமல் இந்த ஒரு சிறிய தவறுடன் தாண்டி ஒரு சரியான செயல்பாட்டுக்கு செல்ல வேண்டும். இவ்வாறான செயல்பாடுகளை செய்வதன் மூலம்தான் மேலும் மேலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற முடியும் இந்த NPP கட்சி. அது இலங்கையில் தொடர்ந்து 2-3 முறை ஆட்சியில் இருந்தால்தான் இலங்கையில் ஒரு ஒழுங்கான நிர்வாகம் வந்து சேரும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். ஒரு முறை இருந்துவிட்டு விட்டால் மற்றவர்கள் வந்து திருப்பியும் 75 வருட அரசியலையே மீண்டும் கொண்டு வந்து விடுவார்கள். ஆகவே தொடர்வதற்கு ஏற்றது போல் அவர்களின் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.